Madurai தமுக்கம் மைதானத்தில் வரும் ஐந்தாம் தேதி மடீட்சியாவின் இரண்டாவது கிராண்ட் வெட்டிங் கண்காட்சி தொடங்க உள்ளது. திருமணத்திற்கு தேவையான அனைத்து தகவல்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வரும் நோக்கில் மடீட்சியா சார்பில் இரண்டாவது கிராண்ட் வெட்டிங் கண்காட்சி மதுரை தமுக்கம் மைதானத்தில் வரும் ஐந்து முதல் ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும் கண்காட்சிக்காக எழுபத்து ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கண்காட்சியில் தங்க ஆபரணங்கள், திருமணத்திற்கான பிரத்யேக ஆடைகள், பிரைடல் கலெக்ஷன் உள்ளிட்டவை இடம்பெற உள்ளதாக மடீட்சியாவின் தலைவர் லட்சுமி நாராயணன் மற்றும் கண்காட்சி தலைவர் பாரதி ஆகியோர் தெரிவித்தனர். மேலும் சேலை மடிப்பு மற்றும் மணப்பெண் அலங்காரம் குறித்த பயிலரங்கங்களும் நடைபெற உள்ளதாகவும் இதனை மதுரை மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தொடங்கி வைக்க இருப்பதாகவும் கூறினர்.
இந்த கல்யாண கண்காட்சி வந்து லாஸ்ட் டைம் நம்ம பண்ணப்போ நல்லா வரவேற்பு. ஏன்னா அதை ஒரு குடையின் கீழ் திருமணத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொண்டு வந்து வந்தோம் நம்ம. இப்போ அனைத்தும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு makeup artist, jewellery, textiles, readymade garments, tailoring, அப்புறம் ரிட்டர்ன் கிஃப்ட்டு, கேட்ரிங், இப்படி திருமணத்துக்கு தேவையான அனைத்தும் வந்து இங்கே ஸ்டால் போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த தடவை அங்கேயும் ஸ்டால் போட்டிருக்கோம். ஆனால் இந்த தடவை நமக்கு வந்து பல சிரமங்கள், அதாவது இந்த ஸ்டால் ஆர்கனைஸ் பண்ண அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னையில் ஃப்ளட்டு, புயல், தூத்துக்குடி மாவட்டமும் த திருநெல்வேலி மாவட்டமும் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த கடினமான சூழ்நிலைக்கு நடுவில் நம்ம திரும்பி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த கிராண்டான ஒரு எக்ஸ்போவை. எக்ஸ்போ நல்லா கிராண்டாக அமைஞ்சிருக்கு. எல்லா நான் சொன்ன எல்லா தரப்பு மக்களும் வந்து அந்த எக்ஸ்போவில் கலந்துக்க வராங்க. இதில் வந்து ஒரு திருமணத்துக்கு தேவையான அந்த எக்ஸ்போக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா திருமணத்துக்கு தேவையான அனைத்து, இப்போ கேட்ரிங்லேருந்து இப்போ கேட்ரிங் யார் புக் பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சு கேட்ரிங் ஸ்டால்ஸ் இருக்குது. மண்டபம் எங்கே பார்க்கலாம்னா ஒரு அஞ்சு மண்டபம் இருக்குது. அது ஒவ்வொரு கேட்டகரியிலும் நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்டால் புக் பண்ணியிருக்கோம்.